வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது எழுபத்தி எட்டாவது புகழாகும், பொதுவான பாடலாகும். தனதன தானன தனதன தானன தனதன தானன தனதான. திருமண பேருடன் துளிர்கவி பாவையே சிறுரவுற்றாசையின் புவி மீது திகழ்கிற சீருடன் தரமுள சேவைகள் திகழ்கிற சீருடன் தரமுள சேவைகள் தினமருட்டேவையூர் சொரு கோடி. புருமதி பாவபர் செழனமற்றிதொடு புகழரு தேவுயிர் கொடு போமும். புயமடி காணரர் பரமனுக்காகிய புயமடி காரணர் பரமனுக்காகிய புதுமொழி சீரெனக்கு அருள்வாயே புதுமொழி சீரெனக்கு அருள்வாயே. ஒரு கண தூணுதே திரணியன் சாகசி துலகுடற்றாவிட பணி பூண்டு உலவிய கார்முகில் சுரருடு தேவர்கள் தொரு சிறை தாளர சுகமேவி. கருமணி போலுள குலகிரி தூளெழ கருமணி போலுள குலகிரி தூளெழ கனமுள சூருடல் துளைவோனே. கழலடி காண சொல் தடியரின் பாலுரை கனிவுள பூரண பெருமாளே கனிவுள பூரண பெருமாளே. முருகா.